ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம PayPal account எப்படி ஓப்பன் பண்ணுறதுங்கிறத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு PayPalோட வெப்சைட்டுக்கு போயிடலாம். வெப்சைட் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சைன் அப் ஃப்ரீன்னு இருக்கு இல்லையா, நம்ம சைன் அப் கொடுத்துருவோம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று பிஸ்னஸ் அக்கௌண்ட் ஒன்று இருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டுங்கிறதே போதும். அதனால் இண்டிவிஜுவலை செலக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் கொடுத்துருவோம்.
நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் கேட்குது. இப்போ நீங்கள் வந்து PayPalக்கு என்ன இமெயில் அட்ரஸ் கொடுக்கலான்னு இருந்தீங்களோ அந்த இமெயில் அட்ரஸ் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்குது. இப்போ நீங்கள் மொபைல் நம்பர் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நல்லா நோட் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃபோன் கையில் இருக்கான்னு பார்த்தீங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா வெரிஃபிகேஷனுக்கு ஒரு OTP ஒன்று வரும். அதனால் நீங்கள் மொபைல் நம்பர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஃபோன் நம்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு OTP வந்திருக்கும். அந்த OTPயை நீங்கள் வந்து அங்கே டைப் பண்ணிவிடுங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட் ஸ்டெப் வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருந்தீங்க இல்லையா இமெயில் ஐடி, அந்த இமெயில் ஐடி கீழே கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் PayPal அக்கௌண்ட்டுக்கு வந்து என்ன பாஸ்வேர்டு செட் பண்ணுறீங்களோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்ரஸ் டீட்டெயில் பற்றி கேட்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கரண்ட் அட்ரஸை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் நேமு, டேட் ஆஃப் பர்த்லாம் ஃபில் பண்ணுறது வந்து நீங்கள் உங்களுடைய பேன் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேன் கார்டில் இருக்கிற மாதிரியே வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரம் வந்து ப்ராசஸ் ஆகும். அதுக்கப்புறம் மற்ற டீட்டெயிலாம் நீங்கள் கொடுத்துருங்க. உங்கள் அட்ரஸ்ஸு, ஸ்டேட்டு, பின்னம், பின்கோடு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கீழே 3 பாக்ஸ் இருக்குல்ல, எல்லாமே டிக் பண்ணிவிட்டு அக்ரின்னு கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் PayPalல வந்து உங்களுடைய கார்டு வந்து லிங்க் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் கேட்கும். இது வந்து நீங்கள் வேணும்னா கொடுங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதை எப்படி ஸ்கிப் பண்ணுறதுன்னா நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் கூகுளில் போய்ட்டு PayPalங்கிறத டைப் பண்ணி நீங்கள் PayPalோட ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த இமெயில் ஐடி வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஹோம் பேஜுக்கு வந்துடும் PayPalக்கு. அதுக்கப்புறமா மேலே லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த லாகின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போட்டு செட் பண்ணிங்க இல்லையா, அந்த இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து லாகின்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப் வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது வந்து வெரிஃபிகேஷன் ஸ்ட்ரைட்டாக அங்கே போகும். நீங்கள் எஸ் கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டினியூ டு வெப்புங்கிறது இருக்கு இல்லையா, அதை கீழே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட் வந்து லாகின் ஆகிடும். இப்போ லாகின் ஆன உடனே உங்கள் ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா லிங்க் டு பேங்க் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். நம்ம வந்து அங்கே கார்டை ஸ்கிப் பண்ணிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இங்கே லிங்க் டு உங்கள் கார்டும் கேட்குது. இப்போ நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் தான் கொடுக்க போகிறோம். நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து நமக்கு பேங்க் ட்ரான்சாக்ஷனால் நீங்கள் வந்து இப்போ ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்கிறதுனால பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிடுங்க. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து IFSC கோடும் உங்கள் அக்கௌண்ட் நம்பரும் கேட்குது. இப்போ நீங்கள் உங்கள் IFSC கோடு தெரிஞ்சதுன்னா அது கொடுத்துருங்க. தெரிலனா நீங்கள் செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது கொடுங்க. கொடுத்துட்டு கீழே உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருங்க.
கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் இருக்கும். உங்கள் நேம் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிங்க. ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் ஸ்பெல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு லிங்க் ஒரு அக்கௌண்ட்டுன்னு கொடுத்துருங்க. நீங்கள் லிங்க் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் இதை கொடுத்ததுக்கப்புறமா இந்தமாரி ஆப்ஷன் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 நோட்டிஃபிகேஷன் மாரி இது. ஏன்னா ஒரு 2 டைம்ஸ் சின்ன சின்ன அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுவாங்க PayPal. இது வந்து பார்த்தீங்கன்னா பிலோ ஒரு 10 ருபீஸ்க்குள்ளே மேக்ஸிமம் ஒரு 5 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாரி உங்களுக்கு ஒரு 2 தடவை வந்து ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டு உங்களுக்கு தான் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 2 to 3 டேஸில் வந்து இது வந்துடும் உங்களுக்கு. இப்போ ஓகே கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2-3 டேஸில் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அமௌண்ட்டு கிரெடிட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டு எவ்வளோங்கிறது நம்ம வந்து இங்கே இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த அமௌண்ட் எவ்வளோ கிரெடிட் ஆயிருக்குங்கிறத நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே கன்ஃபர்மேஷன் பேங்க் அக்கௌண்ட் இதில் இருக்கு இல்லையா, அந்த கன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்டஸ்லாம் காட்டும். அதில் வந்து கன்ஃபார்ம் பேங்க் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு என்ன அமௌண்ட்டு உங்களுக்கு டெபாசிட் பண்ணாங்க, செகண்ட் என்ன அமௌண்ட் டெபாசிட் பண்ணாங்கன்னு அப்படின்னு கேட்டிருக்கு இல்லையா. இதில் வந்து நீங்கள் உங்கள் 2 அமௌண்ட் என்னென்ன கிரெடிட் ஆயிருக்குங்கிறத சொல்லிட்டு கன்ஃபார்ம்ங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து கன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு. இப்போ ட்ரான்சாக்ஷன்லாம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு பேமெண்ட் நீங்கள் ட்ரான்சாக்ஷன் ஆகும்போதெல்லாம் கரெக்டாக வந்து டெபாசிட் ஆகிடும். நீங்கள் எந்த ஒரு KYCயும் கன்ஃபர்மேஷன் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா PayPalல வந்து உங்களுக்கு கேட்கும். அதனால் நீங்கள் வந்து மறுபடியும் ஒன்ஸ் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் PayPalலே பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு KYCன்னு வந்து நீங்கள் டைப் பண்ணி கூகுளில் டைப் பண்ணாலே வந்துடும். நீங்கள் KYCயை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட நேம் டீட்டெயிலாம் செக் பண்ணிட்டு கொடுத்துருங்க. உங்கள் பேன் நம்பர் கொடுத்துருங்க. உங்களோட அட்ரஸ், ரெசிடென்ட் அட்ரஸ் கிளியராக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வந்து PayPal use பண்ணி ட்ரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னு கேட்கும். இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் மேக்ஸிமம் நம்ம ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுற நம்மளோட இதுமாரி ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே ஃப்ரீலான்ஸில் இருக்கும் கொடுக்குறது எல்லாமே இதே தான். அதனால் இதே இது வந்து நீங்களும் கொடுத்துக்குங்க. அட்வர்டைஸ் அண்ட் மார்க்கெட் ரிசர்ச்சுங்கிறத வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா அவ்வளோதான், உங்களுக்கு வந்து thanks வந்துருச்சு இல்லையா. உங்களுக்கு ஒரு 7 டேஸ்லேயே வந்து இந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக சரியாக பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு PayPal எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய ஆன்லைன் ட்ரான்சாக்ஷனுக்கு நீங்கள் PayPal use பண்ணி உங்கள் மணியை வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.